அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 7 ஒன்றே குலம்ங்கிற நமக்கு பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இயல் 6மே ஃபுல்லாக போட்டுட்டோம், அது நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸ் கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஆன்சர் வந்து நமனை. இ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, நமனில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து நமன் கூட்டல் இல்லை. இ என்ன ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. மூணாவது, நண்பர்க்கு கூட்டல் அங்கு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து நண்பர்கங்கு. அதுக்கும் இ ஆப்ஷன் தான் குறிச்சிக்கோங்க. ரெண்டாவதுக்கு வந்து இஎன்ஆ குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு நயமறிக மோனை எதுகை கேட்டிருக்காங்க. மோனை வந்து ஆன்சர் எழுதிக்கோங்க. மோனைன்னு போட்டு ஒன்றே ஒருவனே, அந்த ஓ ஓ முதல் எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு, அதனால் மோனை. அடுத்து படமாட பகவட்கு நன்றே நமனில்லை, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க மோனைக்கு. அடுத்து எதுகைன்னு போட்டுட்டு ஒன்றே நன்றே, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது தான் எதுகை. அடுத்து சென்றே நின்றே படமாட நடமாட, அவ்வளோதான். அதையும் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இது வந்து எதுகை நமக்கு இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. நம்ம மோனை ஏற்கனவே காமிச்சிருக்கோம், அதை எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் 132ஆம் பக்கம் இருக்குது. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் நமக்கு 132வது பக்கம் தான் இருக்குது. மூன்றாவது சிறுவினா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதற்கான ஆன்சரும் நமக்கு 132ஆம் பக்கம் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கு ஆன்சர் பார்க்கலாம். முதல் 132ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு 3 லைன் குறிச்சிக்கோங்க. மனிதர் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து மூணாவது லைனில் இல்லைன்னு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. முதல் குருவினாக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் வந்து அந்த ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேரால 4 லைன் இருக்கா, மனிதர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இவற்றை நினைத்து ஈடேறுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினாக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா நமக்கு இரண்டாவது பேரா பாருங்கள். இரண்டாவது பேரால நமக்கு ஒரு 4 லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த படங்கள்லேருந்து இருக்கும் இறைவனுக்கு சேரும் இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இது நமக்கு மொத்தம் ஒரு 6 சிந்தனை வினாக்கான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த 6ஐயும் நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். இந்த சிந்தனை வினா பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த பாடத்துக்கு ஆன்சர் பார்த்துட்டோம்.